தமாசா, தா மாசா, தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்துன்னு சொல்லுவோம். அதே மாதிரி நமக்கும் வந்து உணவில் பார்த்தீங்கன்னா, உணவு யாருக்கா தெரியுமா என்ன மாதிரி உணவுகள் நம்ம சாப்பிடணும்னு? யங்கர் ஜென்ரேஷன் சொல்லலாம். அதாவது கார்போஹைட்ரேட், புரோட்டீன், ஃபேட், அப்புறம் விட்டமின்ஸ். இப்போ நம்ம வந்து ஒரு இலையில இப்போ சாப்பாடு போடும்போது பார்த்தீங்கன்னா என்ன நம்ம மெயின் வகையறா கோர் இது சொல்லுவோம். அதாவது சாதம், குழம்பு இதெல்லாம் போக சைடில் வந்து கொஞ்சமாக என்ன வச்சுருப்போம், ஊறுகாய் வச்சுருப்போம். ஆனால் அந்த ஊறுகாய் கண்டிப்பாக வேணும். அது மாதிரி நம்ம பயிர்களுக்கு நம்ம சொல்லுவோம், பயிர்களுக்கு வந்து தாது மினரல்ஸ் வேணும். அது மாதிரி நமக்கும் வந்து விட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ் வந்து நம்ம உடம்புக்கு வேணும். விட்டமின்ஸ் மினரல்ஸ் எப்படி கிடைக்கும், நம்ம என்ன சாப்பிட்டா கிடைக்கும்?
சாப்பிடணும். உயிருள்ள காய்கறி. இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் முளைக்கட்டின பயிர் சொல்றோம். முளைக்கட்டின பயிர்ல அப்படியே அந்த பயிர் வந்து இப்போ என்னென்ன பயிர்களை நம்ம முளை கட்டலாம், பச்சை பயிர் கட்டலாம், தானியங்கள் எல்லாமே நம்ம முளை கட்டி சாப்பிடலாம். ஸோ முளை கட்டி சாப்பிடும்போது நமக்கு நல்ல உயிரூட்டம் கிடைக்குது. ஸோ நம்ம எப்பயுமே ஒரு தட்டுல நம்ம எப்பவுமே என்ன செய்வோம், சாப்பிடும்போது சாதத்தை நிறைய எப்படி மாட்டுக்கு வைக்கோலை வந்து அள்ளி அள்ளி வைக்கோலை கொண்டு போர்ல போய் வைக்கிற மாதிரி என்ன நம்ம வந்து என்ன பண்றோம், அப்படியே சாதத்தை நிறைய சாதம் அப்படியே ஒரு இது மலை மாதிரி சாதம் போட்டு கிலோ வெயிட்டுக்கு 0.88 கிராம்ல இருந்து 1 கிராம் வரைக்கும் நமக்கு புரோட்டீன் வேணும். இப்போ நீங்க 50 கிலோ ஒருத்தர் வெயிட் இருக்கிறீங்கன்னா ஒரு 45 கிராம்ல இருந்து 50 கிராம் வரைக்கும் புரோட்டீன் வேணும். ஸோ நம்ம கால்குலேட் பண்ணி சாப்பிடணும் எதுவுமே. அப்படி சாப்பிட்டா மட்டும்தான் புரோட்டீனு எல்லாமே வந்து நம்ம உடம்புக்கு எவ்வளவு தேவை. தண்ணின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 20 கிலோ பாடி வெயிட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி குடிக்கணும். ஒருத்தர் 60 கிலோ வெயிட் இருக்கீங்கன்னா 3 லிட்டர் தண்ணி ஒரு நாள்ல குடிக்கணும். அந்த மாதிரி பேலன்ஸ்டா சரி விகிதமா நம்ம பண்ணோம்னா நம்ம வந்து என்னைக்குமே ஆரோக்கியமா இருக்கலாம். இது வந்து நம்ம ஷார்ட் பீரியடுன்னு இருக்கக்கூடாது. லைஃப் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணா என்றுமே நம்ம இளமையா ஆரோக்கியமா இருக்கலாம். வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.